Hi students, this is Alex here. இந்த ப்ராப்ளம் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து ஒரு கேமராவை இன்ஸ்டால்மெண்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. He has to pay seven annual installment அப்படின்னு கொடுத்துருக்காங்க, each of thirty six thousand right from the date of purchase. So இதில் பார்த்தீங்கன்னா செவன் இன்ஸ்டால்மெண்ட் அப்படின்றனால என்னோட வேல்யூ வந்து seven and each installment value வந்து தேர்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். ஸோ இது நம்ம முதல்ல எடுத்தாச்சு. அண்ட் ரேட் ஆஃப் Interest வந்து I sixteen percentage, sixteen divide by ஹண்ட்ரட்னா point one six அப்படின்னு வரும். இப்போ ஃபைண்ட் the cost price அப்படின்னா அவங்க present value என்ன அப்படின்றத கேட்குறாங்க. கொஸ்டின்ல வந்து இந்த பேமெண்ட்டை வந்து from the date of purchase அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Right from the date of purchase, அப்போ பிகினிங்லேயே பேமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ இதோட present value formula பார்த்தீங்கன்னா one plus I into A by I bracket open one minus one by one plus I whole power n அப்படின்னு வரும். ஸோ எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒன் ப்ளஸ் ஐ வரும், ஏன்னா பேமெண்ட் வந்து பிகினிங்லேயே பண்ணுறனால. ஸோ இப்போ இதில் வேல்யூஸ் எல்லாம் நம்ம சப்ஸ்டிடியூஷன் பண்ண போகிறோம். நமக்கு present value வேணும். ஸோ ஒன் ப்ளஸ் ஐ அப்படிங்கும்போது one plus point one six into thirty six thousand divided by point one six into one minus one by one plus point one six whole power seven அப்படின்னு வரும். இப்போ டோட்டலாக இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா one point one six into three six zero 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 divided by point one six. அதுக்கப்புறம் இது வந்து one minus one by one point one six power seven அப்படின்னு வரும். இங்கே வந்து one point one six power seven அப்படின்றது two point eight two eight. So two point eight two eight இங்கே நம்ம சப்ஸ்டிடியூஷன் பண்ணணும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபுல்லாக சிம்பிளிஃபை பண்ணிடலாம். இதோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா two six one zero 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 into one minus one by one point one six power seven வந்து two point eight two eight. So இங்கே two point eight two eight substitution பண்ணியாச்சு. இப்போ இந்த one divide by two point eight two eight போடணும். ஸோ அதனால் இந்த டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம முதல்ல ஆஸ் it is எழுதிட்டு ஒன் மைனஸ் இதை டிவிஷன் பண்ணும்போது கிடைக்கிற value point three five three six. So two six one zero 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 into zero point six four six four அப்படின்னு வரும். ஸோ இதோட ப்ராடக்ட் டோட்டலாக one six eight seven one zero point four. So இந்த இடத்துல நம்ம வந்து கொஞ்சம் ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கோம். சப்போஸ் நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணாமல் இதில் ஃபர்தராக வந்து point three five three six zero six seven eight அப்படின்னு வருது. ஸோ நம்ம ஜீரோ செவன் அப்படின்னு எடுத்திருந்தா இங்கே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்பர்ஸ் வரும். அந்த எக்ஸ்ட்ரா டிஜிட்ஸ் பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம point six four six four இருக்கு இல்லையா, பட் இந்த இடத்துல point six four six three nine three அப்படின்னு வருது. ஸோ இது ரஃப்லி point six four point six four தான், பட் இருந்தாலும் கொஞ்சம் டெசிமல் வேரியேஷன் இருக்கு. இதை இன்டூ அப்படின்னு சொல்லி இந்த வேல்யூ மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு இந்த வேல்யூவோட கொஞ்சம் கம்மியாக வரும். One six eight seven zero eight அப்படின்னு வருது. ஸோ புக் ஆன்சர் மேட்ச் ஆகிறதுக்காக இந்த எக்ஸ்ட்ரா டிஜிட்ஸையும் நம்ம சேர்த்து இங்கே போடுறோம். One six eight seven zero eight point five seven three. இதை நம்ம ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்லி எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா one six eight seven zero nine அப்படின்னு எடுத்துக்கலாம். So one lakh sixty eight thousand seven nought nine rupees.